இன்று வரை மாநில அரசு அமல்படுத்தாமல் இருப்பது என்பது உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு மதிப்பளிக்காத கண்டனத்திற்குரிய செய்தியாக பார்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. ஏறக்குறைய ஆறு மாதங்கள் கடந்த பிறகும் இன்னும் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை கூட அமல்படுத்த இந்த அரசு முன்வராமல் இருப்பது என்பது இந்த போராட்டத்தின் விளைவாக உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு நாற்பத்தோரு மாத பணிக்காலத்தை வரைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு ஒரு செய்தி என்பது பார்க்க பார்த்தேன். கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும்.
திறக்க போறோங்கிற செய்தி இருக்கு இல்லையா? இது திராவிட மாடல் அரசுல வருது. தேசிய நெடுஞ்சாலைகளை மூடணும்னு சொல்ற ஆட்சியாளர்கள் அதே நோக்கத்துக்காக மாநில அரசின் கட்டுப்பாட்டுல அதை உருவாக்கி கார்பரேட் கம்பெனிகள் கொடுப்பது என்பது திராவிட மாடல் அரசுல வரும்னா, நாங்க கேட்க விரும்புற கேள்வி, இது பாட்டாளிகளுக்கான திராவிட மாடல் அரசா இல்ல முதலாளிகளுக்கான திராவிட மாடல் அரசா? அந்த கேள்வி தான் கேட்க விரும்புறோம். பாட்டாளிகளுக்கான திராவிட மாடல் அரசு சுங்கச்சாவடியே தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு சொல்றோம். பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய, விலைவாசி ஏற்படுத்தக்கூடிய, ஏற்கனவே வண்டி வாங்கும் போது ரோட் டாக்ஸ் கட்டிட்டு திரும்பவும் வழிபறி பண்ணக்கூடிய சுங்கச்சாவடியை நாங்கள்
பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலையில் இருக்கக்கூடிய மூவாயிரம் சாலை பணியாளருக்கு மேல வெளியேற்றப்படுவார்கள். சற்றேறக்குரிய பொறியாளர் தொடங்கி அனைத்து நிலை பணியாளர்கள் ஐயாயிரம் பணியாளர்கள் அந்த நிலையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அதை முழுக்க முழுக்க தனியார்கள் நிர்வகிப்பார்கள். கிராமப்புறத்தில் இருந்து புதிதாக வேலைக்கு வர தகுதியாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஐயாயிரம் பணியிடங்கள் ஒழிக்கப்படக்கூடிய அவல நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் இது செய்யக்கூடிய செயல் அல்ல. குறிப்பாக நாங்கள் சொல்ல விரும்புவது, மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை உடனடியாக கலைத்து விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இருநூத்தி பத்து சுங்கச்சாவடிகளை அந்த தனியார் முதலாளிகள் அமைத்து சுங்க வரி வசூல் செய்யக்கூடிய ஏற்பாடு இருக்கும். பொருளாதார சிரமங்களுக்கு மக்கள் உள்ளாகக்கூடிய நிலைமை ஏற்படும். சுங்கவரி செலுத்தினால்தான் செல்ல முடியும் என்கிற கொடுமை அரங்கேறும். எனவே மக்களுக்கு எதிரான இந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் என்பதை கைவிட வேண்டும் என்பதற்காக கடந்த ஜனவரி இருபதாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் தமிழகத்தினுடைய அனைத்து நிலை மக்களை சந்தித்து நாங்கள் கையெழுத்து பெற்றிருக்கிறோம். முதல்வரை சந்தித்து கோரிக்கை சாசனத்தை வழங்கக்கூடிய இயக்கத்தை இந்த நாளில் நாங்கள் துவக்கி இருக்கிறோம்.
முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எங்களை அழைத்து கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். கோரிக்கை மனுவை கூட வாங்குவதற்கு அழைப்பு வரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இந்த இடத்திலேயே தொடங்கும். மாநிலம் முழுவதும் இருந்து சாலை பணியாளர்களும் அவர்கள் குடும்பங்களும் சென்னை மாநகரில் சங்கமிக்கக்கூடிய அளவுக்கு இந்த போராட்டம் ஒரு நீடித்த போராட்டமாக மாறும். எனவே முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எங்களுடைய கோரிக்கை மனுவை பெறுவதற்கான அழைப்பு வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் எதிர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாலு வருஷமாக உங்களோட கோரிக்கைகள் எதுவுமே அவர் கேட்கலையா, எதுவுமே செய்யலையா?
இந்த நான்கு வருட காலங்களில் ஏராளமான கோரிக்கை மனுக்களை நாங்கள் எங்களுடைய அரசு செயலாளர்கிட்ட கொடுத்துருக்கிறோம், மாண்புமிகு அமைச்சர் அவர்கிட்ட கொடுத்திருக்கிறோம், நம்முடைய முதலமைச்சருடைய செயலாளர் உமாநாத் ஐஏஎஸ் அவர்களிடத்தை கொடுத்திருக்கிறோம். இந்த கோரிக்கை மனுவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய அரசு செயலாளர் பரிசீலிக்கிறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி எங்களுடைய அமைச்சர் ஐஏஎஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அரசு செயலாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நான்லாம் நிறைவேற்ற தயாரா இருக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த நிலையில இந்த நாற்பத்தோரு மாத கால சாலை பணியாளருடைய பணிநீக்க காலத்தை முறைப்படுத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியிருக்கு. நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஜாக்டோஜியோனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள்ட்ட தெரிவித்த கருத்து என்பது, இந்த ஐஏஎஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒருவேளை ஒரு ஜட்ஜு கிட்ட இந்த நீதிமன்ற தீர்ப்பை வாங்கிட்டு வந்தாங்கன்னா நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு சொன்னார். இந்த நீதிமன்ற தீர்ப்பும் வந்துருச்சு. ஆறு மாதம் எனக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஆறு மாத காலமா இந்த கோரிக்கையை எந்த விதத்திலையும் பரிசீலிக்கல. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஏராளமான செலவினங்களை செய்யறாங்க. பராமரிப்பு பணி என்ற முறையில நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு ஏராளமான செலவினங்கள் செய்யறாங்க. ஆனா நாங்க செஞ்சதுனால அரசுக்கு அந்த பணம் மிச்சமாச்சுங்கிற கணக்கு வர்றதில்லை. ஆனா அது தவறான மடைமாற்றம் செய்யக்கூடிய நிலைமைகள்லாம் இருக்குது. ஆனால் அடிப்படையில் கஷ்டப்படக்கூடிய எங்களுடைய இந்த நாற்பத்தோரு மாத கால பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த மறுக்கிற ஏற்பாடு ஏற்க முடியாது. எனவே தான் முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்கிறோம். ஏன்னா எங்க அமைச்சரும் எங்க அதிகாரியும் அதை கண்டுக்கல, நிறைவேற்ற எந்த நடவடிக்கை எடுக்கல. எனவே தான் முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்கிறோம்.
நிதிநிலை அறிக்கையில் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல. இப்போ நான் ச நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது முடிவுக்குள்ள ஏதாவது நிறைவேற்றுவாங்களா அவங்க கோரிக்கைகள் எதிர்பார்க்குறீங்களா?
குறிப்பாக தமிழகத்தினுடைய அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு, ஜாக்டோஜியோ பேரமைப்பு, ஏராளமான இயக்கங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ முதலமைச்சர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் கவன ஈர்ப்பு இயக்கங்கள் என்கிற முறையில் உண்ணாவிரத போராட்டம் இவையெல்லாம் நாங்கள் நடத்திக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முதல்வர் முன்வர வேண்டும்ங்கிற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். சட்டப்பேரவையினுடைய நிகழ்வுகள் முடிகிறதுக்குள்ள எங்களுடைய பிரதானமான கோரிக்கைகளுக்கு எந்த விதமான அறிவிப்புகளும் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் இல்லை என்று சொன்னால் ஒரு வலுவான தீரமிக்க போராட்டத்தை அரசு ஆசிரியர்கள் கூட்டமைப்பு ஜாக்டோஜியோ முன்னெடுக்கும், தமிழ்நாடு அரசூழியர் சங்கம் முன்னெடுக்கும். அப்படியான இயக்கத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் முழுமையாக பங்கேற்கும்.
மாநில அரசு வந்து சுங்கச்சாவடியில் அமைக்கிறதுனால வந்து சாலை பணியாளர்கள் வந்து எப்படி பாதிக்கப்படுறாங்க?
குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அப்படிங்கிற முறையில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடி இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடியில எட்டு லட்சத்தி சில்லற வாகனங்கள் ஒரு நாளைக்கு பயணிக்கிறாங்க. அவங்க அந்த வாகனங்களுக்கு ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேல ஒரு நாளைக்கு வசூல் பண்றாங்க. வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாய் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மத்திய அரசு தனியார் கையில அந்த தேசிய நெடுஞ்சாலையை கொடுத்து நடத்தக்கூடிய ஒரு கொள்ளை. தமிழ்நாட்டுல இப்ப மாநில நெடுஞ்சாலை ஆணையம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி நாற்பது அரசாணை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த அரசாணை மூலமாக தமிழ்நாட்டுல மாநில நெடுஞ்சாலை ஆணைய சட்டம் அமுலாகுது. இந்த ஆணைய சட்டத்து சட்டத்தின் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு வருங்கிறத சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கொஸ்டின் எழுப்பினப்ப இல்ல இல்ல அது சம்பந்தமா வந்து அந்த ஆணையம் முடிவு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி மழுப்பலான பதிலை எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த ஆணைய சட்டத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனிக்கும் குறைந்தது முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்படி பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த ஆணைய சட்டத்திற்குள் அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அமைத்து சுங்கவரி வசூல் பண்ணுவதற்கு அனுமதிப்பது என்கிற சட்ட வரையறை அதுக்குள்ள இருக்கு, அந்த விதிகள் இருக்கு. அதை அந்த ஆணையம் அமுல்படுத்துங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படி ஒரு மழுப்பலான பதில சொல்லியிருக்காரு. நிச்சயமாக மக்களுக்கு பாதிப்பு மிக பெருமளவில் வரும். ஐயாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கான அரசு நிரந்தர பணியிடம் அந்த இடத்துல ஒழிக்கப்பட்டுரும். ஏற்கனவே வேலை பார்க்குற எங்களை வேற மாற்று இடங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அப்படி மாற்று இடங்களுக்கு எங்களை வெளியேற்றி விட்டு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நிரந்தர அரசு பணியிடங்களை ஒழிச்சிடுவாங்க. மக்களும் அந்த சாலைகள்ல பொது போக்குவரத்தின் மூலமா பயணித்தாலும் கூட பஸ்ல போகணும்னா அந்த பஸ் டிக்கெட்டோடு சேர்ந்து சுங்க கட்டணம் வசூலிப்பாங்க. பஸ்ல போனா பஸ் டிக்கெட்டோட சேர்ந்து சுங்க கட்டணம் வசூல் பண்ணுவாங்க. காய்கறி வண்டிகள் போனா அரிசி பருப்பு ஏற்றிச் செல்லக்கூடிய அத்தியாவசிய பண்டங்கள் ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனங்கள் போனா சுங்க வரி வசூல் பண்ணுவாங்க. அதன் மூலம் விலைவாசி ஏற்படும், விலைவாசி வந்து உயரும். அப்படி விலைவாசி உயரும் பொழுது மக்கள் பொருளாதார சிரமங்களுக்கு ஆட்படுவார்கள். இது மக்களுக்கு எதிரானது. இன்னைக்கு பல்வேறு சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நீ மிகப்பெரிய அளவுல வேகமாக செல்ல வேண்டும் என்பதற்காக கட்டமைப்பு
போராட்டத்தை நடத்தினோம்.
பேட்டி கொடுத்தது அது தனியாக போட்டோம். பேட்டி கொடுத்ததுன்னு தனியாக போட்டோம்.
வெள்ளக்கொடி கையில் ஏந்தி எங்களுடைய குடும்பத்தை வாழ வைங்க, வெளிச்சத்தை கொடுங்கன்னு கேட்டோம்.
அந்த இதுவும் தனியாக போட்டோம்.
கவனத்துக்கு போயிருக்காங்க. நம்ம முதல்வர்.
இது அப்படியே என்ன பண்ண.